வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் பாலக்கரையில் ரொம்ப அழகான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள இந்த வீடு 7500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸுங்க. பாலக்கரையில் மெயினான ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குது. சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல மெயின்டைனு. வீடு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. வெளியிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஏரியா வந்து திண்ணை ஏரியா வந்துடுதுங்க. ஃப்ரண்ட்டில் திண்ணை ஏரியா வந்துடுது. ஃபுல்லு டீ கூடு, லட்சுமி கலாட்சியமாக இருக்குது வீடு. ஆமாங்க, வீடு பார்க்க அற்புதமாக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு போட்டு, அது இல்லாமல் கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக நல்லா இருக்குங்க. நல்ல பெரிய ஹால் தான். அதாவது ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்ரூமில் வந்து ஏசி பாயிண்ட்டோட நல்ல ஸ்பேசியஸாக பெரிய டபுள் காட் பெட்ரூமாக இருக்குங்க. இந்த பக்கமும் விண்டோ வந்துடுது. இந்த பக்கம் வந்து கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. Full and full cupboard work பண்ணியிருக்காங்க. வீடு அட்டகாசமாக இருக்குது. வெஸ்டர்ன் அட்டாச்சு பாத்ரூமு, வெஸ்டர்னு பாத்ரூமும் அட்டாச்சு. அடுத்த ரூம் பார்த்துருவோம் வாங்க. மெயினான ஏரியாவில் இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை ரூம் இருக்குங்க ஹால்லேயே. மெயின் நிறையா வீட்டில் இப்போ கிடைக்கிறதில்ல பூஜை ரூமு. இது ஹால்லே வந்து பூஜை ரூம் வந்துடுதுங்க. வாஸ்துபடி சூப்பராக ஃபேஸிங் நல்லா இருக்குது. எல்லாமே வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. வாங்க அடுத்து ஒரு பெட்ரூமை பார்த்துருவோம். கிச்சன் ஏரியா சூப்பராக நல்லா க்ளீனாக கபோர்டு ஒர்க் பண்ணி சிமிலி வித் மாடல் கிச்சனாக ரெடி பண்ணியிருக்காங்க. சிமிலி கூட இருக்குது. இந்த பக்கம் ஒரு சிங்கிள் காட் பெட்ரூமுங்க, நல்லா இருக்குது. சிங்கிள் காட் பெட்ரூம் நல்லாயிருக்கு. ப்ளஸ்ஸு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே கபோர்டு ஒர்க் பண்ணி மேலே கபோர்டு ஒர்க் பண்ணி பக்காவாக மெயின்டைனில் சூப்பராக பெயிண்டிங் அடித்து நாளைக்கே குடி வரலாம். யார் பார்த்தாலும் உடனே குடி வரலாம். அந்த அளவுக்கு வீடு சூப்பராக இருக்குது. இது வந்து கொல்லை சைடு. கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இந்தியனும் வெஸ்டர்னும் கொல்லை பக்கம் வந்துடுதுங்க. ஆமாம், இது வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுதுங்க. இந்த பக்கம் வந்து bathing, common toilet and bathroom. யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு அட்டகாசமாக இருக்குது. வெறும் 7500 ரூபா தான் வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. பாலக்கரையில் மெயினான ஏரியாவில் தாங்க இருக்குது. நீங்கள் துணி காய போடுறதுனா கொல்லையில் காய போட்டுக்கலாம். யாருக்கு வீடு வேணும்னு கேட்குறவங்களும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வரும்போது அட்வான்ஸோடு வாங்க, உடனே புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.